வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற திரைவிமர்சனம் எலெக்ஷன். எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறத பற்றி இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. உள்ளாட்சி தேர்தலில் என்ன நடக்கும், அதாவது கிராம சைடில் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காரர் அந்தந்த ஊருடைய தான் வந்து உள்ளாட்சி தேர்தல் வந்து மிகப்பெரிய போட்டியாக இருக்குது. அந்த உள்ளாட்சி தேர்தலை மட்டும் மயமாக வச்சு எடுக்க வச்ச படம் தான் வந்து எலெக்ஷனுங்கிற திரைப்படம். இதுல வந்து பெரிய ஒரு நடிகர் யாரும் சொல்ற மாதிரியே இல்லை. ஆனா எலெக்ஷன்ல என்னென்ன நடக்குங்கிறது தத்ரூபம் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்ததுன்னா கண்டிப்பா மக்கள் மத்தியில ஒரு எஃபெக்ட் கண்டிப்பா வந்திருக்கு. ஒரு நண்பனா இருந்தாலும் அவன் செய்யற நண்பனை எவ்வளவு துரோகம் செய்யறான் அப்படிங்கிற படம் தான் இந்த எலெக்ஷன். இன்னும் பாத்தீங்கன்னா அந்த பெரிய படங்கள் வரைய அவங்க தோத்து போயிருக்காங்க. இந்த சின்ன புது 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 டைரக்டர் எடுக்கிற படம் பார்த்தீங்கன்னா இப்போ சில டைரக்டர் நல்லா எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கன்னிங்கிற ஒரு படம், அது புது டைரக்டர், அது டிஃபரெண்டா அது நல்லா எடுத்திருக்காங்க. அதுல யாருன்னு நடிகர் யாரும் தெரியாது. அந்த படம் அதே மாதிரி இந்த படம் எலெக்ஷன் படம் வந்து பார்த்தீங்கன்னா பூரா நடிகர்கள்லாம் புது நடிகர்கள், ஒரு பழைய நடிகர்கள்லாம் கிடையாது. படம் நல்லா அருமையா சூப்பரா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையிலே கிராமத்துல பஞ்சாயத்து தேர்தலுக்கு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு எலெக்ஷன் இருக்கிற என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற எலெக்ஷன் அதிகாரிகள், இந்த மந்திரி, இந்த கட்சிக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்க தத்ரூபமா காமிச்சிருக்காங்க. அது ஒரு விஷயத்தோட சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்காக உழைக்கிற ஒரு தொண்டன், நீ 10 20 வயசுல இருந்து 10 வயசுல இருந்து உழ, 80 வயசு 90 வயசு ஆனாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் என்ன நீ கட்சிக்காக பாடுபட்டாலும் கட்சிக்காரங்க வந்து உனக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, எல்லாமே மேல்மட்ட ஒரு பிசினஸ் மாதிரி மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த தெளிவா நீ வந்து ஒரு கட்சிக்காக நீ எனத்தானே நீ கஷ்டப்பட்டு பாடுபடாது வந்து உன்னை அடிமையாக வச்சிருப்பாங்க. நீ வந்து வளர்றதுக்கு வந்து மற்ற மேல்மட்டத்தில் இருக்கிற கட்சிக்கார விட மாட்டாங்க. நீ வந்து ஒரு 30 வருஷம் கட்சிக்காக பாடுபடுற, நம்ம போஸ்ட் விட்டுற, என்னென்னோ பண்ற. ஆனா 30 வருஷம் பாடுற ஒரு 10 வருஷத்துல ஒரு கோடீஸ்வர ஒரு பணக்காரன் வந்து ஒரு எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்து சீக்கிரம் கட்சிக்காக நன்கொடை கொடுத்து அவனை பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டிங் கொடுத்து அவன் எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி பெரிய ஒரு மினிஸ்டர் ஆயிடுவான். ஆனா நீ சாதாரண ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா நீ என்ன உழைச்சாலும் கட்சிக்காக உழைச்சிட்டா இருக்கணும், எல்லாமே காசுனால அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா நான் ஒவ்வொருக்கும் சொல்றது நம்ம என்னடா எந்த படத்தை பார்த்தாலும் பாரு பாருங்க இல்லை சூழ்நிலை கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இந்த படம் எலெக்ஷன் வந்து ஒரு பெரிய நடிகர் கிடையாது, யார் நடிகர்னு தெரியாது. இந்த படம் எலெக்ஷன் படங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த வாரம் வந்த படத்துல பார்த்தீங்கன்னா டாப் எலெக்ஷனுங்கிறத சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பொதுமக்கள் பார்த்து திருந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா அரசியல்வாதிகள் அவங்களுக்காக தான் பண்ணுவாங்க, அவங்க சம்பாதிக்காக தான் பண்ணுவாங்க, மக்களுக்காக இன்னும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு சில திரைப்படங்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வந்தாலும் அதை வந்து மக்கள் வந்து இன்னும் வந்து மனசில் கரெக்டா ஏன் அப்படிங்கிறது தெரியல. வருங்காலத்துல என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒரு பிசினஸ் மேன் ஒரு பெஸ்ட் போட்டு வர ஒரு அது மாதிரி விஷயங்கள் போய் எலெக்ஷன்ல ஒரு பிசினஸ் மாதிரி ஆகி போச்சு. அந்த அளவுக்கு எலெக்ஷன் படம் வந்து மனசை பாதிச்சிருச்சு. நீங்க இப்போ திரையில பாருங்க, கண்டிப்பா படம் வந்து எலெக்ஷன் படம் வந்து நல்ல ஒரு அருமையான டாப்பான படம். உண்மையிலே நீங்க போறீங்க, உங்க குழந்தைகளை பசங்களை கூட்டு போய் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா இந்த கட்சிக்காகவும் இந்த இதுக்காக வந்து அவங்க வந்து ஒரு அவங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க படிச்சு அவங்களுடைய லைஃபுக்கு என்ன வேணும், நம்ம படிச்சு என்ன வேலை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கட்சிக்கு போய் உழைக்கிறத விட அடுத்தவனுக்காக உழைக்கிறத விட வந்து இங்க நம்ம நம்ம குடும்பத்தை பார்த்து போலாங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்காக தான் இந்த படம் எனக்கு தோணுது. கண்டிப்பா நீங்க பசங்களோட குடும்பத்தோட போய் இந்த படத்தை போய் எலெக்ஷன் படத்தை பாருங்க. உண்மையிலேயே நல்ல படம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், நல்ல அருமையான படம். என்னுடைய வயசுக்கு இப்படி சொல்றேன், இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மாற்றம் வரும். இந்த கட்சி கட்சி நடிகை நடிகன் யாரும் பின்னாடி வர மாட்டாங்க, அவங்க குடும்பத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்ல எதுலையுமே எல்லாமே அவங்க செய்கிறதுக்காக சூழ்ச்சி இருக்கிற படம் இந்த வந்து சுட்டி காட்டுது. பாருங்க. நன்றி, வணக்கம்.